ச்சே, வாசல்ல உக்காந்தாலும் இந்த பலாப்பழ வாசம் மூக்கு தொலைக்குது. வாசத்துக்கே நாக்கில் இப்படி எச்சி வருது. இந்த கிழவி என்னன்னா அங்கே போய் உட்காரு இங்கே போய் உட்காரு நம்மள துரத்திட்டு கிடக்கு. இப்போ என்ன பண்ணி அங்கே போகிறது? கண்டிப்பாக ஒரு சொலையாவது தின்னாதானே நமக்கு வாய் அடங்கும். ஒரு சொலையா? ஒரு பழமே நமக்கு பத்தாது. இப்போ என்ன பண்ணுறது? ம் ம். பாட்டி சீக்கிரம்.
ஆ ஆ உனக்கு தான், எல்லாம் உனக்கு தான்.
பாட்டி பார்த்து தலை வலிக்க போகுது.
இதெல்லாம் ஒரு வெயிட்டா? நான்லாம் அசால்ட்டா பத்து மூட்டை அரிசியவே தலையில தூக்கிட்டு வருவேன். இது ஒரு வெயிட்டா? எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் திவ்யாமா, நீ அமைதியாக உட்காரு.
ஆ சரி. பாட்டி என்ன தரையில் உட்காந்துட்டீங்க?
தரையில் உட்காந்தாதான் நல்லா வாட்டமாக இருக்கும். இப்படி தரையில் உட்காந்துக்கிட்டு ஒரு பாட்டு படிச்சுக்கிட்டு அப்படியே அந்த பலாச்செடி எடுத்து வெட்டணும்னு வை, நல்லா சூப்பராக இருக்கும்.
வெட்டுனா
அது வெட்டி வெட்டி அது பாட்டி போடுவானா, நீ நல்லா சாப்பிடுவியா?
பாட்டி அரிங்க அரிங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
ம், ரெண்டாம் முதல்ல போட்டுருவான். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா டுடன் டுன் டுன். என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா டுடன் டுன் டுன்.
பாட்டி அப்படிதான் அப்படிதான், பலு போட்டு நல்லா வெட்டுங்க. Super super.
தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா.
வாவ் சூப்பர் பாட்டி சூப்பர்.
ம், பாத்தியா உன் பாட்டியோட பழத்தை? ஒரே ஆளா அம்பட்டு பெரிய பழத்தையும் வெட்டி வீசிட்டேன் பாத்தியா?
ம், நீங்க நிஜமாவே ஸ்ட்ராங்கு தான் பாட்டி.
ம், அதுக்கு நீ பாட்டி மாதிரி நல்லா சாப்பிடணும். சும்மா நங்கு பார்த்து நங்கு பார்த்து ஒரு வாய் ரெண்டு வாயிலும் சாப்பிடக்கூடாது, சரியா?
சரி பாட்டி, இனிமேல் நானும் உங்களை மாதிரியே நல்லா சாப்பிட்றேன்.
ம் ம் சரி சரி, நீ போய் கொஞ்சம் தட்டு எடுத்துட்டு வா. பாட்டி சொல்ல எடுத்து போகிறேன், நீ பாட்டுக்கு சாப்பிடு.
ம் சரி.
யாரு கணக்கு பற்றாது திவ்யா பாப்பா, திருஷ்டி ஆகி போயிடும், சரியா? நீ வந்து அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிடணும், சரியா? ஒரு பழம் ஃபுல்லாக நீயே சாப்பிட்டாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
ம் சரி பாட்டி.
போய் சட்டுன்னு ஒரு தட்டை வாங்கிட்டு வா.
ம்.
பலாப்பழ வாசம் மூக்க தொலைக்குது. ம், இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்தையும் சொல்ல எடுத்துட்டு கடைசியாக சாப்பிட்டுக்குவோம். முதல்ல திவ்யா பாப்பா சாப்பிட்டோம்.
சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புதிதாக ஆரம்பம் புரியாத ஆனந்தம், புதிதாக ஆரம்பம், கூத்தாடும் தேன் முட்டை நானா நானா. எப்பா அடிக்கிற வெயிலுக்கு நம்மளாலே தாங்க முடியல. பாவம் அத்தை ரொம்ப வயசாகி போச்சு, அவங்களால எப்படி தாங்க முடியும்? ஒரு மோர் தான் கேட்குறாங்க, அதையாச்சும் சட்டுப்புட்டுன்னு அடித்து கொடுப்போம். வெயிலையே அந்த பலாப்பழத்தை காவை காத்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு சொம்பு மோரை குடிச்சா வச்சு திருப்தியாக இருப்பாங்க. மிச்ச தயிரையும் கடைஞ்சிடலாம். ஆனால் மோரை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடணுமே, யார்கிட்ட கொடுத்து விட்றது?
எம்மா, ஆஹா வந்துட்டியா? இப்போதான் பாட்டிக்கு மோரை யாருக்கிட்ட கொடுத்து விட்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேலை நீயே வந்துட்ட. இல்லை இந்த மோரை கொண்டு போய் பாட்டிகிட்ட கொடு. எம்மா, நான் ஒன்றும் மோர் எடுத்துகிட்டு போக வரலம்மா. நான் பாட்டி பலாப்பழம் அறுத்து அறுத்து போடுறாங்களா, அதை வைக்கிறதுக்கு ஒரு தட்டு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, அதை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். சரிடி, பாவம் வயசானவங்க இம்புட்டு நேரம் வெயிலில் உட்காந்துருக்காங்க, உனக்கு வேற பலாப்பழம் அரிஞ்சு தராங்க, முதல்ல கொண்டு போய் மோரை கொடுத்துட்டு வந்து தட்டை எடுத்துகிட்டு போ. நான் போய் தட்டு தான் எடுப்பேன். நான் முதல்ல பலாப்பழம் தான் சாப்பிட்ணும். வேணா வந்து அப்புறம் மோர் எடுத்துகிட்டு போகிறேன். தட்டு எங்கே இருக்குது சொல்லுங்கள். எதை சொல்லு, ஒன்றும் செய்கிறது கிடையாது. நீயே தட்டை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போ. நான் எதுக்கு எடுத்து தரணும்? நான் சொல்கிறத நீ ஏதாவது ஒன்று கேட்குறியா? உன் பேச்ச மட்டும் நான் ஏன் கேட்கணும்? உனக்கு வேணா நீயே தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போ. வந்துட்டா. ம், எனக்கு ஒரு தட்டு கூட கண்டுபிடிக்க தெரியாது, நானே எடுத்துக்கிறேன். லீவ் விட்டதுலேருந்து இவ ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்படியே விட்டால் சரி வராது. இன்றைக்கி உங்கள் அப்பா வரட்டும், என்ன ஏதுன்னு எழுத்து வச்சு பேசிடணும். நம்மளே இந்த மோர் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவோம். இவ என்ன சந்திராயனை வானத்துக்கு அனுப்பிட்டு யோசனையில் இருக்க சயின்டிஸ்ட் மாதிரி உட்காந்துட்டு கிடக்கா. சரி, நம்ம போய் அத்தை இதை கொடுத்துட்டு வந்துடுவோம். இந்த அக்கா எங்கே போகிறாங்க? ஸ்டாப். எதுக்குடி போகிறவளை கையை விட்டு ஸ்டாப்புங்கிற? எங்கே போகிறீங்க? ஏய், நீ தானே சொன்ன அத்தை மோர் கேட்டாங்கன்னு, அதான் மோரை கடைஞ்சி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஆஹா உமா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். மோர் கொடுக்குற சாக்கில் போய் ரெண்டு சொலையை சாப்பிட்டுட்டு வந்துரு. கழுவி கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா பார்க்க வச்சு சாப்பிட்டா அதுக்கும் வயிறு வலிக்கும் தெரியாதா என்ன? அப்புறம் நீயே வாங்கிட்டு போயிடு. என்னடி என்னை நிறுத்தி வச்சுட்டு நீ பாட்டுக்கு கனவு கண்டுட்டு இருக்க? ஆ வயசானவங்க, நான் போய் மோரை கொடுத்துட்டு வந்துடுறேன் இரு. நானே போய் கொடுத்துக்கிறேன், ஏன்ட்ட கொடுங்க. அடியே உனக்கு எதுக்கு சிரமம்? அது மட்டும் இல்லை, அங்கே போனால் ஏதாவது பிரச்சனை எடுத்துகிட்டு வருவேன். பேசாமல் இரு, நானே போய் கொடுத்துக்கிறேன். நீங்கள் கொடுக்கலனா தான் பிரச்சனை ஆகும். பேசாமல் என் கையில் கொடுங்க. உன்ட்ட தானே மோர் கேட்டேன், எதுக்கு மல்லிகை எடுத்துகிட்டு வருதுன்னு கிளவி என்ன கேட்கும். நீங்கள் என்கிட்டே கொடுங்க, நானே கொண்டு போய் கொடுத்துக்கிறேன். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான், நீயே போய் கொடு. எனக்கு உள்ளே கொஞ்சம் மிச்ச தேர கடைய வேண்டிய வேலை இருக்குது, அதையும் கடைஞ்சி ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிப்போம். இந்தா இதை போய் அத்தைகிட்ட முதல்ல கொடுத்துட்டு வந்துடு. ம், அத்தை விட்டு மோரை கொடுத்து ஐஸை வச்சு ரெண்டு சொலை பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்துடணும். சரி, நம்ம உள்ளே போய் வேலையை பார்ப்போம்.
என்ன தட்டு எடுக்க போன திவ்யா பாப்பா இன்னும் காணோம். வரட்டும், வந்தால் பின்னாடி உட்கார வச்சு யாருக்கும் தெரியாமல் கடகடன்னு உரிச்சு கொடுக்க கொடுக்க சாப்பிட வச்சிடணும்.
ஆஹா, பலாப்பழம் நல்லா இனிப்பாக இருக்கும் போல். நல்லா சொல சொலையாக கிளவி எடுத்து வச்சிருக்கு. ஒரு ரெண்டு சொலையாவது வாங்கி தின்னுடணும்.
வாசலில் வேற எவன் நிற்கிறான்னு தெரில. சட்டு புட்டுன்னு நல்லா அறுத்து சாப்பிட்றணும். சரி சரி, அப்படியே உட்காரு, நான் தர தர பின்னாடி உட்காந்து சாப்பிடு.
ஆ, அத்தைக்கு நம்ம மேலே எம்பிட்டு பாசம். மூஞ்சுக்கு நேரம் திட்டினாலும் முதுகுக்கு பின்ன நம்மள விட்டு கொடுக்காம இருக்காங்க.
சீக்கிரம் உட்காரு. அக்கம் பக்கத்துலேருந்து எவ்வளோ வரத்துக்குள்ளே நீ கடகடன்னு சாப்பிட்ரு. அப்புறம் கண்ணு பட்டு போயிடும். அப்புறம் அவளுக்கு கண்ணில் பட்டு நீ மட்டும் பலாப்பழத்தை தின்ன வயிறு வலிக்கும். சட்டு விட்டுன்னு உட்காரு, நான் அறுத்து எடுத்து தாரேன், சாப்பிடு.
நம்ம அத்தைக்கு நம்ம மேலே எம்பிட்டு பாசம். நம்ம இவ்வளோ நாள் இதை புரிஞ்சுக்காம இருந்துட்டோமே.
சொல்லிக்கிட்டே இருக்கேல, சட்டுன்னு உட்காரு.
ம் பாவம், இந்த மோரையாவது கொடுப்போம்.
என்னது மோரா? சரி சரி குடு. குடிச்சிட்டு கடை கடன்னு பழத்தை நறுக்கி தரேன், நீயும் சாப்பிடு. முதல்ல அந்த வாழை இலையில இருக்கிறத எடுத்து தின்னு.
ம்
சீக்கிரம் சீக்கிரம் சட்டு புட்டுன்னு சாப்பிடு.
ம் பழம் சும்மா ருசியாக இருக்கு. ம்
பழம் வாசனை வச்சே சொல்லுவேன், பழம் நல்லா இனிப்பாக இருக்குல்ல.
ம்
சாப்பிடு சாப்பிடு, அம்மட்டும் உனக்கு தான். சாப்பிடு சாப்பிடு.
அத்தை நம்ம மேலே எம்பிட்டு பாசம், எம்பிட்டு அது புரிஞ்சுக்காம இருந்துட்டோமே. இனிமேல் அத்தையை நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாது, ஒரு சொல் சொல்லக்கூடாது. அத்தை அப்படி நம்மளை திட்டினாலும் மனசார ஏற்றுக்கணும். அவங்க நமக்கு அத்தை இல்லை, அம்மா.
பரவாயில்ல, நம்ம பேத்தி நம்மள மாதிரியே நல்லா சாப்பிட்றா பலாப்பழத்தை. ம் இன்னும் ஒன்று ரெண்டு தான் இருக்கும், அதை எடுத்து வச்சிருவான். இங்கே பாரு, எல்லாத்தையும் சாப்பிட்டு விடு. ஒன்று ரெண்டு பாட்டி கூட வைக்கிறேன்னு வச்சிடாதம்மா. எல்லாம் பாட்டி சாப்பிட்டது தான். நீ தானே வளர்ற பிள்ளை, நல்லா சாப்பிடணும். சாப்பிடு சாப்பிடு.
ம் அத்தை இன்னும் நம்மள ஒரு குழந்தையாக தான் பார்க்குறாங்க. ச்சே, வேற லெவல் அத்தை.
சாப்பிட்டியாமா? நல்லது நல்லது. எவ கண்ணிலையும் படாமல் நல்லபடியாக சாப்பிட்டுட்டேன். இப்போ தான் பாட்டிக்கு சந்தோஷமாக இருக்குது. அக்கம் பக்கம் கண்ணெல்லாம் கொல்லி கண்ணு, எவ கண்ணிலையாவது பட்டோம் நமக்கு சாப்பிட்ட பழம் செரிக்காமல் போயிடும்.
ம்
என்ன உன் சத்தம் வித்தியாசமாக வருது? ஏன் சத்தம் இப்படி கேட்டுச்சு?
பாட்டி
திவ்யா பாப்பா, நீங்கள் இருக்கணும் பின்னாடி யாரு?
திரும்பி பாருங்க, நான் தட்டு எடுக்க போனதை இப்பதான் வந்தேன்.
நீயா?
அத்தை, உங்களுக்கு என் மேலே எம்புட்டு பாசம். இவ்வளோ நாள் எம்புட்டு பாசத்தையும் வெளிக்காட்டாம உள்ளுக்குள்ளேயே ஒளிச்சு வச்சிருந்தீங்களா? கல்லுக்குள் ஈரம், அது இதுதானா?
அடி, நான் அரிஞ்சு கொடுத்த பலாப்பழத்தெல்லாம் நீ தான் சாப்பிட்டியா?
ஆமாத்த, நான் கூட மோரை கொடுத்துட்டு போகலான்னு தான் நினச்சேன். நீங்கள் வேற சாப்பிட்டே ஆகணும்னு கம்பல் பண்ணீங்க. அதான் உங்கள் மனசை கஷ்டப்படக்கூடாதுன்னு சாப்பிட்டேன்.
அடி அறிவு கட்டவளே, நான் அந்த குழந்தைக்கு ஏதாவது அரிஞ்சு அரிஞ்சு போட்டுட்டு இருந்தேன். நான் என் பேத்தி திவ்யா நினச்சேன்டி, நீ வந்து தின்றுருக்க.
ஐயோ, என்னத்த சொல்கிறீங்க?
என்ன நுண்ணத்தை சொல்கிறாங்க? எதை கொடுத்தாலும் தின்னுருவியோ? இல்லத்த, நான் தான் உமான்னு சொல்ல மாட்டியோ?
அத்தை, நீங்கள் உமாவான்னு கேட்கவே இல்லையே. சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னீங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்.
அதுக்குன்னு ஒரு முழு பழத்தையும் சாப்பிட்ற அளவுக்கு அப்படி வாயை மூடிட்டு உட்காந்துருப்ப? உன்னை என்ன சொன்னேன்? வாசல்ல நின்று யாரும் உள்ள வராமல் பார்த்துக்கன்னு சொன்னேன். அதை விட்டுட்டு உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்க.
இதை மோர் கொடுக்கலான்னு.
இந்த கதையெல்லாம் வேற யார்ட்டையாவது விடு, இந்த சரசுக்கிட்ட வேணாம். எம்பிட்டு தைரியம் உனக்கு? ஒரு பலாப்பழத்தை மொத்தமாக சாப்பிட்ருக்க. நான் கூட ஒரு ரூபாய் வைக்காம கொடுத்தேன். இதுக்கு உனக்கு என்ன தண்டனை தெரியுமா? நாளைக்கு தோட்டத்தில் இருக்க எல்லா பலாக்கணக்கும் நீ ஒத்தால தான் தண்ணி விடணும்னு சொல்லிட்டேன். கூட வேலை பார்க்குற எவனும் உனக்கு வந்து ஒத்தாசை செய்ய மாட்டான் சொல்லிட்டேன்.
எத்த நானா?
ஒத்தால ஒரு பழத்தை முழுங்க தெரியுதுல, வேலையும் செய். திவ்யா பாப்பா, நீ கோவப்படாத, நீ என் கூட வா. நான் உனக்கு இப்போவே வேற பழத்தை அரிஞ்சு தரேன்.
ம் சரி பாட்டி,
வா போவோம். இந்த மூஞ்சிங்கெல்லாம் பார்க்கவே பிடிக்கல.
அப்போ கிழவி நம்மளை சாப்பிடு சாப்பிடுன்னு அவ்வளோ நேரம் பாசமாக சொன்னிச்சு நினச்சதெல்லாம் கனவா? அதாவது பேத்தியை தான் சொன்னிச்சோ?
பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு பழம் ஃபுல்லாக சாப்பிட்ருக்கோம். நல்லா ருசியான பழம் தான். என்ன நாளைக்கு தோட்டத்தில் பலாக்கணுக்கு தஞ்சி பாய்ச்சணும், அதெல்லாம் ஒரு விஷயமா? சட்டு புட்டுன்னு பாய்ச்சி விட்டுட்டு வந்துடுவோம். பலாப்பழத்துக்காக இது கூடவா செய்ய மாட்டோம்? வாழ்க்கையில் இதெல்லாம் சாதாரணமாப்பா.